என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக காணாங்கத்தா மீன் தான் இந்த மாதிரி வாங்கி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கோம். 3 மீன் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கடுகும் சீரகமும் போட்டுக்கலாம். எங்கிட்ட வெந்தயம் இல்லை, அதனால் வெந்தயம் யூஸ் பண்ணல. உங்கள்கிட்ட வெந்தயம் தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கடுகும் சீரகம் நல்லா பொரியும். பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு முழு பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பூண்டை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆனியன், ஒரு பெரிய ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துடலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் 5-6 கூட போட்டுக்கலாம். காஞ்ச கருவேப்பிலை, எனக்கு பச்சை கருவேப்பிலை இல்லை, அதனால் காஞ்ச கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சமாக தக்காளி, ஒரு பாதி தக்காளியை போட்டுக்கலாம் நம்ம. ஸோ அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ என்கிட்ட பச்சை மிளகா எத்தனை வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ நான் கொரகொரன்னு ஒரு 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அரைச்சி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி தக்காளியும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மைக்கும் சொல்ல ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். ஆயில் தனியாக, இந்த கிரேவி தனியாக வந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளியை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு லெமன் சைஸ் புளியை நான் கரைச்சி வச்சுருந்தேன். புளியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு லிட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் கொதிச்சாச்சு. அனல் கம்மியாக வச்சுட்டு நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே மீன் வந்து நல்லா குழம்பு கொதிச்சு சுருண்டு வரும்போது அனல் கம்மியாக வச்சுட்டு தான் போடணும். ஸோ மீன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விடாதீங்க. 2 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள், அனல் கம்மியாக வச்சுட்டு. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய மீன் குழம்பு. மணக்க மணக்க. ஸோ பார்க்கும்போதே நமக்கு செம்மையாக வாயில் எச்சில் ஊறும் சுவையில் தான் இருக்கும். அவ்வளோதான். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவி இறக்கிடுங்க. ரொம்பவும் டேஸ்ட்டான வாயில் எச்சிலூறும் சுவையில் நம்மளுடைய மீன் குழம்பு தான் ரொம்பவும் டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாழ்க்கையில் ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவும் நல்லது. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.